Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.7.2024 புதன்கிழமை, சதயம் நட்சத்திரம். எண் கணிதம் ஏற்கனவே பலமுறை சொன்னது. எல்லாவற்றையும் விட சிறந்தது ஜாதகம், கிரகங்க அமைப்பு. இந்த எண் கணிதம் அதற்கு பிறகுதான் வருகிறது. இருப்பினும் பலரும் விரும்புகின்ற காரணத்தாலும் சொற்ப பலனை தருகின்ற காரணத்தாலும் அது பற்றியும் பார்க்கலாம், பேசலாம். இதை பற்றிய பல கேள்விகள், அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் ஒரு கார் வாங்குகிறோம். நம்பர், அதிர்ஷ்ட நம்பர் பார்த்து விட்டோம். அந்த அதிர்ஷ்ட நம்பரை கண்டுபிடிப்பது எப்படி என்பதில் ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? இப்பொழுது 10 18 என்று வைத்துக் கொள்ளுங்கள். 1 1 2 2 8 10 1 1 தான் எண், அந்த காரின் எண் அல்ல. அதற்கு முதலில் சீரியல் நம்பரெல்லாம் வரும் அல்லவா, TNOFA வரும் அல்லவா, அவைகளையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த எண் கணிதத்தினுடைய இலக்கணம் என்ன? வரி வடிவம் காணப்பட வேண்டும். அந்த ஆங்கில எழுத்துகளும் வரி வடிவம் தானே, அதுவும் பார்க்காமல் எப்படி நீங்கள் அந்த நம்பரை நிச்சயிக்க முடியும்? ஆக அதனையும் நாம் பார்க்க வேண்டும். மற்றும் பலர் 1 2 முதல் 9 எண்களை குறிப்பிட்டு இரட்டையாக வந்தாலும் 3 இலக்கமாக வந்தாலும் ஒற்றை இலக்காக மாறி பலன் காண வேண்டும். சரி, நம்பர் 11, நம்பர் 12, நம்பர் 26, 28, 35, 30 இதற்கெல்லாம் பலன் உண்டா? ஒருவர் 22ஆம் தேதி பிறந்திருக்கிறார். பிறவி எண் 4 என்று வைக்கிறோம். அந்த 4ற்கு பார்த்தால் போதுமா? 22 என்பதற்கு தனிப்பட்ட ஒரு சிறப்பான குணம் ஏதேனும் உண்டா?
இப்படியெல்லாம் கேள்விகள், பல்வேறு கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. அன்பர்களே, இப்பொழுது கார் வாங்கும்போது எண்களை எப்படி பார்ப்பது என்று சொன்னேன். அதேபோல் உதாரணத்திற்கு 1ஆம் தேதி ஒருவர் பிறந்தால் சூரியனுடைய அமைப்பு, அந்த குணம்தான் மேலோங்கி இருக்கும். இது அடிப்படை. 10ஆம் தேதி பிறந்தால் சில விசேஷ குணம் ஒன்று ஒட்டி கொண்டு இருக்கும். 19இல் பிறந்தால் பிரிதொரு வகையில் இருக்கும். 28இல் பிறந்தால் அப்போது வேறொரு வகையில் இருக்கும். அடிப்படையில் உள்ள குணம் மாறாது. இவைகள் சேர்த்து பார்க்க வேண்டும். உண்மை எண் 1 என்று சொன்னாலும் இத்தனைக்கும் சற்று தனிப்பட்ட குணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அவைகளை இனி வரும் அத்தியாயங்களில் நாம் பார்க்க இருக்கிறோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கொஞ்சம் கூட யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இன்று ஒரு வேலையை நீங்கள் செய்து நற்பெயர் பெறுவீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதை தொட்டாலும் அது லாபம். மிக மிக நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு லட்சிய பணிக்கு இன்று உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, புதிய முறையில் பணியாற்றி மேலும் ஒரு கஷ்டத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளும் நாளாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது தொடக்கம் நல்லபடியாக இன்று உங்களால் ஆரம்பிக்கப்படும். நல்ல நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, ஏற்கனவே நீங்கள் பெற்ற ஒரு அனுபவத்தை ஆதாரமாக வைத்து செயல்பட்டு எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. தீர்க்க முடியா ஒரு பிரச்சனையை இன்று நீங்கள் தீர்த்து வைப்பதால் ஒரு நற்பெயர் உங்களுக்கு ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்லது என்று நினைத்து நீங்கள் செய்த ஒரு செயல் நல்லதாக மற்றவர்களுக்கு படவில்லை இன்று. சற்று கவனம். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சி செய்தால் வெற்றியும் உண்டு, தோல்வியும் உண்டு. இந்த வெற்றியில் இரண்டு வகை உண்டு. ஓரளவு எதிர்பார்த்தது கிடைத்தது, இது ஒரு வகை வெற்றி. மனம் சந்தோஷப்படும்படி கிடைத்தது மற்றொரு வகை வெற்றி. இந்த மற்றொரு வகை வெற்றி இன்று உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, சொன்னதை சொன்னபடி செய்யும் நாள். நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்தீர்கள், அந்த வாக்குப்படி இன்று நடப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, சபை அறிந்து பேச வேண்டும். உங்கள் மனம் திறந்து பேசுவதெல்லாம் சரிப்பட்டு வராது. சபையறிந்து பேச வேண்டும். அப்படி சபையறிந்து நீங்கள் பேசாத காரணத்தால் சில சங்கடங்களை அனுபவிக்க வேண்டி வரும் நாளாக இது காட்டுகிறது. கவனம். மீனராசி அன்பர்களே, என்றோ கிடைத்திருக்க வேண்டிய ஒரு நன்மை காலம் தாழ்த்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.